வணக்கம், என் பேர் சிவசங்கரன். எனக்கு வந்து ஊர் வந்து திருப்பூண்டி. இந்த பண்ணை இருக்கிற வில்லேஜ் பார்த்தீங்கன்னா தலையாமலை கிராமம்னு சொல்லுவாங்க. ரெண்டு ஏக்கர் மட்டும் மீன் பண்ணை மட்டும் இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ரெண்டுல ஒரு மீன் பண்ணை மட்டும் ரெண்டு ஏக்கர்ல பண்ணோம். அப்ப விவசாயத்தை காட்டிலும் மீன் பண்ணை லாபமா இருந்துச்சு. ஒரு மூணு மடங்கு லாபம். அதை விட நம்ம போடக்கூடிய உழைப்புங்கிறது கம்மியா இருந்துச்சு விவசாயத்தை விட. அப்ப மீன் வளர்க்குறதுக்கு இடு பொருட்கள் நம்ம பார்த்தீங்கன்னா தவிடு, புண்ணாக்கு அந்த மாதிரி இருந்துச்சு. இப்ப கிடைக்கிற மாதிரி ஆர்டிபிஷியல் தீவனம் நமக்கு எதுவும் கிடைக்கல. அப்ப பழைய மெத்தடில் சாணம் அடிக்கிறது, ஆஹ் மற்றபடியான இன்ஆர்கானிக் மெட்டீரியல்ஸ் கொடுக்கறது, புண்ணாக்கு கொடுக்கறது, அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம். அப்போ மீன் வளர்க்குறதுக்கு நமக்கு பேசிக்கா சாணி வேணும். அப்ப சாணி வேணும்னா நம்ம வந்து மாடு இங்கேயே வளர்த்தாதான், இன்னொரு இடத்துல மாட்டை வளர்த்துட்டு அங்கேருந்து சாணி வாங்கிட்டு வந்து அடிக்கிறப்போ அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனு, மேன் பவர், இந்த காஸ்ட் எல்லாம் குறைக்கணும்னா இங்கேயே வச்சுக்கிட்டோம்னா வயல்ல இருக்கிற புல்லை அறுத்து போட்டுக்கலாம். மீன் பண்ணைக்கு தேவையான சாணியெல்லாம் நம்ம அதுலேருந்து யூஸ் பண்ணிக்கலாம். மீன் பண்ணைக்கு பயன்படுத்தின சாணி போக மிச்சம் இருக்கிறத விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கலாங்கிற ஒரு ஐடியால தான் இதை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் மாட்டை விட ஆடு லாபகரமா இருக்கு அப்படிங்கிறதுக்காக மாடை ஒரு லிமிட்லேயே ஒரு நூறு மாடு போதும் அப்படின்ட்டு ஆட்டோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தி ஆட்டு பண்ணை தனியா செட் பண்ணோம். ஆட்டு பண்ணை செட் பண்ணதும் இந்த உயிர் வெளிகள்ல இருக்கக்கூடிய தழைகள் எல்லாம் அதுக்கு பயன்படுத்த முடிஞ்சுது. இன்னும் மேய்ச்சல் முறையில வரப்புகள்ல இருக்கிற களைகள் எல்லாம் சாப்பிட்றதுக்காக அதை பயன்படுத்த முடியுது. அப்போ ஒண்ணு ஒண்ணு சார்ந்து சார்ந்து பண்றப்போ நமக்கு லாபம், ஒண்ணுக்கு தேவையான உணவு இன்னொன்னுல இருந்து நமக்கு கிடைக்குதுங்கிறப்போ அதை சார்ந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் அந்த இன்டகிரேட்டடா ஒருங்கிணைந்த பண்ணையா மாத்துவோம் அப்படிங்கிறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் மாடு கொண்டு வந்தோம், அப்புறம் கோழி கொண்டு வந்தோம், அப்புறம் ஆடு கொண்டு வந்தோம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் மற்றபடி ஒரு அழகுக்காகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை வேணும் அப்படிங்கிறதுக்காகவும் குதிரைங்க கொண்டு வந்தோம், வாத்து, கோழி இதெல்லாம் எல்லாமே கொண்டு வந்தோம். இருந்தாலும் நிறைய உயிரினங்களை வச்சு மெயின்டைன் பண்ற போது அது ஒரு மிருக காட்சி சாலைகள் மாதிரி மாறுதுங்கிறதுல நமக்கு பணம் கூடி கிடைக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் ஈஸியா ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயங்களை மட்டும் கொண்டு வருவோங்கிறதுக்காக தான் இப்போ மாடு, ஆடு, அது கூட மீன், மீன் இல்லாம நல்ல தண்ணியில இறால், சுத்தமா ஜீரோ ஸ்வீட் வாட்டர்னு சொல்லுவோம். இப்ப நம்ம வரக்கூடிய அந்த காவேரி வாட்டர் தண்ணியை வச்சு நம்ம இது வரைக்கும் ஒரு நாலு ட்ரையல் போயிருக்கோம். இந்த ட்ரையல் பண்ணி கூட பார்த்தீங்கன்னா மீன் பண்ண ட்ரையல் பார்க்கறதுக்கான அத்தனை விஷயங்களுக்குமே நம்ம தற்சார்பா இருக்கணும். எல்லா தீவனங்களையும் எல்லா இடுபொருட்களையும் வெளியிலேருந்தே நம்ம வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம அதையுமே தயார் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப காய்கறி மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய காய்கறி கழிவுகள், வேஸ்ட் கழிவுகளை அதை எடுத்துட்டு வந்து ப்ராசஸ் பண்ணி மீனுக்கு வந்து உணவாக அதை கொடுக்குறோம். அது இல்லாம மாடுங்களுக்கு தேவையான உணவுகளை நம்மளே ப்ரிப்பேர் பண்ணி அதையும் தயார் பண்ணி கொடுக்குறோம். இதுக்கு தேவையான நுண்ணுயிரிகளை நம்ம சொந்தமா நம்ம பண்ணைகளையே தயார் பண்றோம். இதுல கிடைக்கக்கூடிய வேஸ்ட் பொருட்களை மக்க வச்சு ஊட்டமேற்றிய உரமா வயல்களுக்கு கொடுக்குறோம். இதே மீன் பண்ணையில கிடைக்கக்கூடிய அடியில தங்கக்கூடிய கழிவுகளை கோடை காலங்கள்ல வறண்டி எடுத்துட்டு போயிட்டு அதை வயலுக்கு அடிக்கிறோம். இப்படி ஒண்ணு மாத்தி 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 ஒன்னோட கழிவு பொருள் வயல்ல கிடைக்கக்கூடிய வைக்கோலை கொண்டு வந்து மாட்டுக்கு போடுறோம். மாட்டுக்கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய சாணத்தை எடுத்துட்டு போயிட்டு மீன் குளத்துல போடுறோம். மீன் குளம் அடிக்கடி வாட்டர் எக்ஸ்சேஞ்ச், நீர் மாற்றம்னு சொல்லுவாங்க. அந்த வாட்டர் எக்ஸ்சேஞ்சை பயன்படுத்தி வயலுக்கு யூஸ் பண்றதுனால அந்த நெல் பயிர் பார்த்தீங்கன்னா வளமா இருக்கு. அந்த நெல்லோட ஃபீல்டும் பார்த்தீங்கன்னா தரையும் பார்த்தீங்கன்னா நல்லா வளமா இருக்கு. நெல்லுக்கு அந்த தண்ணி யூஸ் பண்றோம். அது இல்லாம கோடை காலங்கள்ல மீனெல்லாம் அறுவடை முடிச்சதுக்கு பிறகு அடியில உள்ள அந்த வேஸ்ட் மக்கு கழிவுகளையும் கொண்டு போயிட்டு மீன் பண்ணையில் அடிக்கிறோம். அது மாதிரி ஆடுங்களோட புழுக்க இது எல்லாமே கூட்டி அதையும் ஊட்டமேற்றிய உரமா மாத்தி வேலிக்கால்களில் உள்ள மரங்களுக்கு, தென்னைகளுக்கு இதுக்கும் பயன்படுத்துறோம். இதெல்லாம் பயன்படுத்துறதுனால நம்ம இடுபொருட்களோட செலவு குறையுது. அதன் மூலமா நமக்கு லாபம் அதிகரிக்கிறது. இந்த சிந்தனைகள்லாம் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட ஃபீல்டு பார்த்தீங்கன்னா இந்த கிராமங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நாகப்பட்டினம் பார்த்தீங்கன்னா வறண்ட பூமி, பொட்டல் காடு அப்படின்னு சொல்லுவாங்க. ராமநாதபுரத்தை அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பூமியா தான் இருக்கும். கோஸ்டலை தவிர, கடற்கரை ஓரங்களை தவிர மற்ற பகுதிகளில் வந்து கோடை காலில் இங்க எங்கேயுமே பச்சையா இருக்காது. இப்ப மழை காலங்கள், விவசாய காலங்கள்ல எல்லா இடமுமே பச்சையா இருக்கும். மற்ற கோடை காலங்கள் பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் வறட்சியா தான் இருக்கணும். எங்களுக்கு ஒரு சிந்தனை, இப்ப இவ்வளவு மீன் குளத்துல தண்ணி வச்சிருக்கோம், இவ்வளவு உயிரினங்களை வச்சிருக்கும் போது எனி டைமும் நமக்கு தண்ணியும் வேணும். அதே டயத்துல இந்த சூழ்நிலையை வந்து எப்பயுமே கூலிங்கா இருக்கணும், இயற்கையா இருக்கணும். இந்த ஃபீல்டு எல்லாமே கால்நடைகளுக்கு ஏதுவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஃபீல்டை சுத்தி நிறைய மரங்கள், என்னென்ன மரம்லாம் இந்த மண்ணுக்கு வருது அதை சோதிச்சு எல்லாமே போட்டு இன்னைக்கு ஒரு எல்லா நேரங்கள்லையும் பச்சையா இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த மண்ணுக்கே வளரக்கூடிய புல் இனங்களை கண்டறிஞ்சு அந்த இனத்தை மட்டும் நம்ம புல்லு சாகுபடி பண்ணி அதை அறுத்து போடுறோம். இந்த மண்ணுக்கு தாங்கக்கூடிய மாட்டு இனங்கள், மாட்டுலயே நிறைய இன்னைக்கு நேட்டிவ் பிரீட் சொல்லலாம், ஹைபிரிட் சொல்லலாம். நேட்டிவ் பிரீடு மட்டும் பண்ணணும்னா நமக்கு தேவையான லாபம் கிடைக்கிறதில்ல. வெறும் சாணி யூரினை மட்டும் பயன்படுத்தி நமக்கு தேவையான லாபத்தை எடுக்க முடியாது. அப்போ நேட்டிவ் பிரீடு கூட கலப்பின மாடுகளையும் மிக்ஸ் பண்ணி வளர்க்கறதுனால நமக்கு இந்த மண்ணுல நின்று வளரக்கூடிய அளவுக்காகவும் நோய் எதிர்ப்பு சக்தி வர்றதாக கூடயும் நல்ல இனங்கள் நமக்கு நம்ம தளத்துக்கான ஒரு இனம், புது இனம் சொல்லலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஹெச்எஃப்ஐயோ ஒரு காங்கேயத்தையும் மிக்ஸ் பண்றோம், ஒரு ஹெச்எஃப்ஐயும் ஒரு கீர் மாட்டையும் யூஸ் மிக்ஸ் பண்றோங்கிறப்ப அது ஒரு நம்ம இடத்துக்கே தகுதியான ஒரு இனமா மாறுது. அது மாதிரி ஆட்டுல பாத்தீங்கன்னா போயர் ஆடு எடுத்துட்டு வரோம், அதை நாட்டாடுகளோட தலைச்சேரி ஆடு எடுத்துட்டு வந்து அதை நாட்டாடுகளோட கிராஸ் பண்ணி நமக்குன்னு ஒரு வகையான இந்த மண்ணுக்கு தாங்கக்கூடிய, இந்த கிளைமேட்டுக்கு தாங்கக்கூடிய, இந்த பகுதிகளில் வரக்கூடிய நோய்களை தாங்கக்கூடிய ஒரு புது இனமா வடிவமைச்சு தான் இன்னைக்கு வச்சிருக்கோம். நம்மள்ட்ட இருக்கக்கூடிய மாடுகளா இருக்கட்டும், ஆடுகளா இருக்கட்டும், ஒரு புது இனம் நம்ம இடத்துக்கே தகுந்த மாதிரி அந்த கோடைகளையும் இந்த மழையையும் இந்த மாதிரி மழை காலங்கள்ல இருக்கக்கூடிய சேத்துலையும் வாழக்கூடிய ஒரு தகுதியுடைய ஒரு இனமா தான் எடுத்து வந்திருக்கோம். இதனால நமக்கு பொருளாதார சேதம் குறைவா இருக்கு, லாபம் வந்து கூடுதலா இருக்கு.